இங்க நம்ம ஹீரோயின் ஃபேமிலி எல்லாருமே வந்து அவங்களோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. ஃப்ரெண்டு வந்து என்னப்பா எங்க தான் போனேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்டியே, என்னாச்சு ஏதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்க. அவரும் எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. வேற வழி இல்லாம என் பொண்ணு வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா, அவனு கொஞ்ச நாள்ல அவனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம்னு சொல்லும் போது இதுக்கு நீ வந்து உன் பொண்ணை வந்து கொலை பண்ணி போட்டுடலாமே, எதுக்கு தெரிஞ்சு பாலங்கணத்துல போய் தள்ளுற அப்படின்னு கேட்க, வேற என்ன பண்ண சொல்ற, என்னால முடிஞ்ச எல்லாமே நான் பண்ணி பார்த்துட்டேன், ஆனா அவன் வந்து எங்களை விடுற மாதிரியே தெரியல, அதனால வேற வழியே இல்லாம என் பொண்ணு ஒத்துக்கிட்டா, இதுக்கப்புறம் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரும் விட்டுடுறாரு. இங்கே நம்மளோட ஹீரோ வந்து ஜாலியா வந்து ஹீரோயின்ட்ட பேசிட்டு இருக்கான். நான் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு தெரியுமா, இன்னும் கொஞ்ச நாள்ல நம்மளுக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதுல வந்து உனக்கு வேணா சந்தோஷம் இருக்கலாம், எனக்கு வந்து எந்த சந்தோஷமும் கிடையாது, என்னோட ஃப்ரீடம் வந்து உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமே போயிடும் அப்படின்னு பேச, நீ ஏன் இப்படிலாம் பேசுற, நான் என்ன அவ்வளவு மோசமானவன் நீ நினைச்சிட்டு இருக்கியா, நான் பாக்குறதுக்கு வேணா அப்படி இருப்பேன், ஆனா உண்மையாலுமே நான் ரொம்ப நல்லவன் தெரியுமா, நீ வந்து நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை, உன்னை எவ்வளவு தங்கமா தாங்குற பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கான். அதோட என்ன பண்றா, அவன் அம்மா கிட்ட போய் கூப்பிடுறாமா, நீங்க வாங்கம்மா, இந்த மாதிரி வந்து என்னோட மெஹக்கு வந்து இந்த மாதிரி கல்யாணம் ட்ரெஸ்ஸு அப்புறம் வந்து நிறைய எடுக்கணும், எல்லாமே நீங்க தான் வந்து பண்ணணும், வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிடுறேன். நான் ஏன்டா வரணும், நீ போய் அவளை கூட்டு போய் நீயே போய் எடுத்துக்க, என்னையும் கூப்பிடுறேன்னு கேட்க, இந்த பாருங்கம்மா அவங்க வந்து இதுக்கெல்லாம் கண்டிப்பா பெர்மிஷன் தர மாட்டாங்க, எல்லாத்துக்கும் நான் வந்து அவங்கள வந்து கட்டாயப்படுத்திட்டே இருந்தா நல்லா இருக்காதுல்ல, நீங்க வாங்கம்மா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, இந்த பாருடா எனக்கு என்னமோ உன்னோட அப்பா வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதை நினைச்சா எனக்கே ஒரு மாதிரியா தான் இருக்கு, உன் சந்தோஷத்துக்காக தான் அவர் ஒத்துருந்திருப்பாரு, பட் நீயும் நல்லா யோசிக்கடா, இது சரியா இருக்கும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்க, அந்த பாருங்கம்மா அப்பாவே வந்து சம்மதிச்சிட்டாரு, உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை, நீங்களும் ஒத்துக்கோங்கம்மா, வாங்கம்மா போலாம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வழியா அவங்க கிட்ட பேசி அவங்களையும் ஷாப்பிங்க்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. அதோட அந்த ஹாப்பினஸ் உடைய வந்து நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கு வரான். கல்யாணத்துக்கு தேவையான எல்லா ஜாமானும் வாங்கிட்டேன், அப்புறம் உங்களுக்கு ட்ரெஸ்ஸு, என்னோட மெஹக்குக்கு எல்லாத்துக்குமே ட்ரெஸ்லேருந்து எல்லாமே வாங்கிட்டேன், உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா என்னோட ஃப்ரெண்டு இருக்கான், அவனுக்கு கால் பண்ணிட்டு நீங்க எது வேணா சொல்லிக்கலாம் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் மெஹக்கை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மட்டும் அவளை பார்க்க போறான். அவன் டோர் கதவை போய் தட்டுறான், அவளும் திறக்கிறா, உள்ள வரலாமா அப்படின்னு என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு பெர்மிஷன் கேட்க, அவ வந்து ஆமா என்னைக்கு தான் நீ கேட்டுட்டு வந்திருக்க, இன்னைக்கு என்னமோ புதுசா கேட்குற அப்படின்னு கேட்க, ஆமா நான் வந்து இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், நாளைக்கெல்லாம் இந்நேரம் என் பொண்டாட்டியே நீ ஆயிடுவேல்ல, ஸோ அதனாலதான் வரலாம்ல அப்படின்னு சொல்ல அவன் வந்து எதுவுமே சொல்லாம போயிடுறா. இந்த மௌனம் வந்து சம்மதத்துக்கு அறிகுறின்னு நினைச்சுக்கிட்டு அவனும் உள்ளாக்க போயிட்டு உனக்காக நான் வந்து எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த மாத்தியா கல்யாண ட்ரெஸ்ஸு அவ்வளோ அழகா இருக்கும், உனக்கு எதெல்லாம் நல்லா இருக்கும்னு நான் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன், கண்டிப்பா உனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா வந்து கொடுத்துட்டு இருக்கா அவளுக்கு. நைட்டும் ஆகுது. நம்ம ஹீரோவோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, கல்யாணத்துக்கு எல்லாம் வருவாங்கல்ல அப்படின்னு கேட்க, இல்லைங்க நம்மளோட பெரிய மருமவ மட்டும் வரமாட்டேங்கிறா, அவ கல்யாணத்துக்கு வர்றது சந்தேகம் தான் அப்படின்னு சொல்ல, ஓகே நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவள்கிட்ட போய் பேசுறான். என்னம்மா என்னாச்சு, நீ வந்து எதுக்கு இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேட்க, என்ன மாமா எதுவும் தெரியாத மாதிரி பேசுறீங்க, அந்த பொண்ணு சரியான திமிரு பிடிச்சவ, நம்மளோட பணக்கார ஃபேமிலிக்கு அவளாம் வந்து கொஞ்சம் கூட சூட் ஆக மாட்டா, அவளை போய் இந்த வீட்டு மருமகளா ஏத்துக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, ஸோ அதனால நான் இந்த கல்யாணத்துல கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அந்த பாருமா உனக்கு என்ன பிரச்சனை, அவள் இந்த வீட்டுக்கு மருமகளா வரக்கூடாது அதானே, கண்டிப்பா அது நடக்காது, அதுக்கு நான் கேரண்டி, ஆனா இந்த கல்யாணத்துல நீ கலந்துக்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல அப்பதான் அவ புரிஞ்சுக்கிறா, ஆஹா மாமா ஏதோ ஒரு பிளான் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. எங்க அப்பா கூட சொன்னாரு இந்த மாதிரி வந்து நீங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் வந்து தங்களோட ரேஞ்சுக்கு வந்து ஒத்துக்க மாட்டீங்கன்னு, அதே மாதிரி தான் நீங்களும் பண்ணியிருக்கீங்க, ஓகே மாமா நீங்க சொன்ன சரிதான் அப்படிங்கிற மாதிரி பில்டப் போடுறா. இங்க அப்படியே பயந்தாங்குழி வீட்டில தான் காட்டுறாங்க. பாத்தியாடா உன்னை கழட்டி விட்டுட்டு அந்த ரவுடி பையனை வந்து மாப்பிள்ளையா சேர்த்துக்கிட்டு கூத்தடிக்கிறாங்க பாரு, பார்க்கவே வந்து லைட்டு அது இதுன்னு போட்டு தடபுடெல்லாம் வேலையெல்லாம் நடக்குது கல்யாண வீடு மாதிரி அப்படி இப்படின்னு சொல்ல, அம்மா அவங்களுக்கெல்லாம் விருப்பம் இல்லைம்மா, அந்த ரவுடி பையன் வந்து மிரட்டுறதுனால தான் அவங்க இதெல்லாம் ஒத்துக்கிறாங்க, நீங்க தேவையில்லாம பேசாதீங்கன்னு சொல்ல, இவன் ஒருத்தன் எல்லாத்துக்கும் அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பான். சரி நீ கல்யாணத்துக்கு வரியா என்ன அப்படின்னு கேட்க, என்ன கல்யாணத்துக்கா நான்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்ல, அப்ப நாங்க போறோம், எங்களை போய் கார்ல போய் ட்ராப் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு அவங்க முதல்ல வந்து கல்யாணத்துக்கு கிளம்புறதா இருக்காங்க. அதோட இங்க நம்மளோட ஹீரோவும் பார்க்கறதுக்கு ஹேண்ட்ஸமா ரெடி ஆயிடுறான். அவன் அம்மாட்ட போய் கேட்குறாமா, என்னாச்சு எல்லாம் கிளம்பியாச்சா போலாமா அப்படின்னு கேட்க, ஆ கண்டிப்பா எல்லாம் கிளம்பியிருப்பாங்க, ஓ பிடிவாதத்துல தான் நீ எல்லாத்தையுமே ஜெயிச்சிருவியே, சரி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கிளம்பி பொண்ணு வீட்டுக்கு தான் போவாங்க போல. ஸோ அங்கே தான் போறாங்க. நம்ம ஹீரோ வந்து ஃபோனில் பேசும்போதே சொல்லியிருப்பான், இந்த மாதிரி வந்து நீ பியூட்டி பார்லரில் போயிட்டு உனக்கு எல்லாமே நாங்கள் வந்து பக்காவாக வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோம், நீ டேரெக்டாக அங்கே போனீன்னா உனக்கு வந்து மேக்கப்லாம் போட்டு விட்டுருவாங்க, கார்லேயே நீ வந்துடலாம் அப்படின்னு சொல்ல, அதனால அவன் வந்து பியூட்டி பார்லருக்கு தான் போயிருப்பான். இங்கே அப்படியே கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு தான் வராங்க. அங்கே பார்த்தா யாருமே இல்லாமல் அப்படியே வெறிச்சோடி போய் கிடக்கு. ஸோ பார்த்தோன்னே என்னாச்சு நீங்கள் யாரையும் கூப்பிடலையா அப்படின்னு கேட்க, நீ தானே யாரையும் கூப்பிட வேணாம்னு சொன்ன, அதனால நாங்கள் யாரையும் கூப்பிடலன்னு சொல்ல, அதோட ஹீரோட அப்பா வந்து கேட்குறாரு, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, கல்யாணம் காணிச்சின்னா உங்க சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிடுறது வழக்கம் தானே, இது என்ன புதுசா இருக்கு, அவன் சொன்னாங்கிறதுக்காக நீங்க கூப்பிடாம இருப்பீங்களா அப்படின்னு கேட்க, அவரும் ரொம்ப கோவத்துல இருந்திருப்பாரு போல, இவரையும் ரொம்ப கோவமா பேச உடனே நம்ம ஹீரோக்கு கோவம் வந்தது, எவ்வளவு தைரியம் இருந்தா அப்படி பேசுவீங்க, அவர் என்னோட அப்பா, அவர்கிட்ட இந்த மாதிரி பேசுனீங்கன்னா கண்டிப்பா உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு அப்படி கத்த வரான். அந்த நேரத்துல கரெக்டா ஹீரோயினோட அம்மா வந்து பேச்சை மாத்தி கூப்பிட்டு போயிடுறாங்க. இங்க பார்த்தா ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவ கார்ல வந்துட்டு இருக்கா. அப்ப பார்த்தா அந்த ஹீரோவோட அப்பா இருக்கான்ல, ஸோ அவன் வந்து ஜெயிலேருந்து ஒரு ரவுடியை வந்து இறக்கிருப்பான் தெரியுமா. ஸோ அந்த ஆளு டக்குன்னு வேகமா வந்து கார்ல மோதுறான். மோதின வேகத்துக்கு டிரைவர் அப்படியே வந்து ரத்த வெள்ளத்துல கிடக்கா. நம்மளோட ஹீரோயின் அப்படியே மயங்கி கிடக்கா. அவன் பக்கத்துல வந்து என்ன பண்றான், அந்த காரு முழுக்க மண்ணெண்ணையை ஊத்தி விட்டு அப்படியே எரிச்சு விட்டுறான். இது வந்து ஒரு ஆக்சிடென்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதனால தான் ஹீரோவோட அப்பா ரொம்பவே வந்து கேஷுவலா வந்து இருந்திருப்பாரு போல. இவ்வளோ கேவலமான ஒரு பிளானை போட்டு நம்ம ஹீரோயினை வந்து சாகடிக்கிற அளவுக்கு அவர் போயிருக்காரு. ச்சே, என்ன மனுஷன் தான் தெரியல. உடனே எங்க ஹீரோக்கு கால் வருது, இந்த மாதிரி வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு மெஹக்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இவரால நம்பவே முடியல, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பதறான். அதோடு வந்து அவங்க அப்பா அம்மா அதுக்கு மேல பதறாங்க. அவனும் வந்து வேகமா வந்து ஓடுறான் அந்த இடத்துக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேள்விப்பட்ட ஹீரோயினோட அம்மாவும் அப்படியே மயக்க போட்டு விழுவுறாங்க. தன்னோட பிளான் சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சுன்னு ஹீரோவோட அப்பா செம்மையா ஜாலியா என்ஜாய் பண்றாரு சந்தோஷத்துல.
இங்கே அப்படியே நம்மளோட ஹீரோ வந்து அந்த இடத்துக்கு போய் பார்க்குறான். பார்த்தா அப்படியே காரு ஃபுல்லாக நெருப்பில் எரிஞ்சிட்ருக்கு. பார்த்து அவனுக்கு அப்படியே தாங்க முடியல, அப்படியே கொதிச்சு அலறான், மெஹக் என்னை விட்டு போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட இந்த பார்ட் முடிஞ்சிச்சு. நம்மளோட ஹீரோயின் உயிரோட இருக்காங்களா இல்லை இல்லையாங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் பார்ட்டை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்ட்டில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.